அமுக்கம். அமுக்கம் என்ற எண்ணக்கருவினை நாம் விளங்கிக் கொள்வோம். அமுக்கம் என்ற எண்ணக்கருவினை விளங்கிக் கொள்வதற்காக அன்றாடம் அவதானிக்கும் சில அனுபவங்களை நோக்குவோம். பாரமான மூடைகளை தூக்குபவர்கள் அதனை தலையில் சுமக்காமல் முதுகில் வைத்து இலகுவாக சுமந்து செல்கிறார்கள். கூட்ட நெரிசல்களில் கூரான பாதணிகளை, அதாவது ஹீல்ஸ், அணிந்தவர்களின் காலினால் மிதிபடும் போது அதிக வலி ஏற்படுத்தப்படுகின்றது. தீட்டப்பட்ட பென்சிலை இரு விரல்களினால் அழுத்தும் போது கூரான பக்கத்தினை அழுத்தும் விரலில் கூடுதலான வலி உணரப்படும். கூடுதலாக விசையை அதிகரிக்கும் போதும் வலி மேலும் அதிகரிக்கும். எனவே இவ்வனுபவங்களிலிருந்து பிரயோகிக்கும் விசை அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கின்றது. விசை மாறாத நிலையில் பரப்பு அதிகரிக்கும் போது அமுக்கம் குறைகின்றது. எனவே அமுக்கம் விசைக்கு நேர்விகித சமனாக காணப்படுகின்றது. அதாவது விசை அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்கும். அதே போன்று பரப்பிற்கு நேர்மாறு விகித சமனாக காணப்படுகின்றது. அமுக்கத்திற்கான வரைவிலக்கணத்தை நோக்குவோமாயின், ஓரலகு பரப்பிற்கு செங்குத்தாக தாக்கும் விசை அமுக்கம் ஆகும். அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. அதன் அலகை நோக்குவோமாயின் விசையின் அலகு நியூட்டன், பரப்பின் அலகு மீட்டர் வர்க்கம். ஆகவே நியூட்டன் பெர் மீட்டர் வர்க்கம். அதனை நாம் நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ என கூறுகின்றோம். அமுக்கத்தின் அலகு சதுர மீட்டருக்கு நியூட்டன் ஆகும். பிளேயிஸ் பாஸ்கால் என்ற பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானியை கௌரவிக்கும் முகமாக அவ் அலகு பாஸ்கால் என அழைக்கப்படுகின்றது. பி ஏ என்ற குறியீட்டினால் குறிக்கப்படுகின்றது.
எனவே ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ ஒரு பாஸ்காலுக்கு சமனாக காணப்படுகின்றது. அமுக்கம் எண்ணிக்கணியம் ஆகும். அமுக்கம் தொடர்பான கணிப்புகளை பார்ப்போம். உதாரணம் ஒன்று. பத்தாயிரம் நியூட்டன் நிறையுடைய யுத்த தாங்கி ஒன்று நிலத்தில் நிற்கின்றது. அது நிலத்துடன் தொடுகையுறும் பரப்பளவு நாலு சதுர மீட்டர் ஆகும். அது நிலத்தில் முயற்றும் அமுக்கம் யாது? அமுக்கத்திற்கான சமன்பாடு அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. எனவே விசை பத்தாயிரம் நியூட்டன், பரப்பு நாலு மீட்டர் வர்க்கம், அது சமன் ரெண்டாயிரத்தி ஐநூறு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ அல்லது ரெண்டாயிரத்தி ஐநூறு பாஸ்கல். உதாரணம் இரண்டு. பதினாறு சதுர மீட்டர் பரப்பளவுடைய பிரதேசத்தில் மணற்குவியல் ஒன்றினால் நிலத்தில் ஏற்படுத்தப்படும் அமுக்கம் இருநூறு பாஸ்கல் எனின் மணற்குவியலினால் நிலத்தில் பிரயோகிக்கப்படும் விசை யாது? நாம் அமுக்கத்திற்கான சமன்பாட்டை நோக்குவோமாயின் அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. இங்கு கேட்கப்பட்டது விசை. எனவே நாங்கள் விசையை எழுவாயாக்கினால் விசை சமன் அமுக்கம் தர பரப்பு. ஆகவே அமுக்கம் இருநூறு பாஸ்கல் தர பரப்பு பதினாறு மீட்டர் வர்க்கம், அது சமன் மூவாயிரத்தி இருநூறு நியூட்டன் விசை என விடை வருகின்றது. உதாரணம் மூன்று. மாணவன் அணியும் புத்தக பையினது திணிவு பன்னிரண்டு கிலோகிராம் ஆகும். அது அவனது தோளில் தொடுகையுறும் பரப்பளவு சைபர் தசம் ஐந்து மீட்டர் வர்க்கம் ஆகும். அப்புத்தகங்கள் அடங்கிய பை அவனது தோளில் உயற்றும் அமுக்கம் யாது? அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. விசை சமன் திணிவு தர ஆர்முடுகல். ஆகவே திணிவு தரப்பட்டுள்ளது பன்னிரண்டு கிலோகிராம், ஆர்முடுகல் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ, எனவே நூற்றி இருபது நியூட்டன். எனவே இங்கு நாம் விசையை கண்டுள்ளோம். அமுக்கம் சமன் நூற்றி இருபதின் கீழ் சைபர் தசம் ஐந்து, விடையாக இருநூற்றி நாற்பது நியூட்டன் மீட்டர் வர்க்கம் அல்லது இருநூற்றி நாற்பது பாஸ்கல் என்பது அமைகின்றது.
அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்கள். வீடு கட்டும்போது முட்டு கொடுக்க தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் முட்டுக்கம்பத்திற்கு கீழே பலகைகள் வைக்கப்படுகின்றன. கட்டடத்தின் சுவரை விட அத்திவாரம் அகலமாக இடப்படுகின்றது. இதனால் பரப்பு அதிகரிக்கப்படுகின்றது. எனவே கட்டட சுவர் நிலத்தினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. சேற்று நிலத்தில் பலகைகள் இட்டு நடத்தல். எனவே எமது காலின் பரப்பளவு குறைவு, பலகையை இடும்போது பரப்பளவு அதிகரிக்கப்படுகின்றது. இதனால் சேற்றினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. புகையிரத தண்டவாளங்கள் சிலிப்பர் கட்டைகளின் மீது பொருத்தப்பட்டுள்ளன. மிதிவடி அகற்றுபவர்களின் சப்பாத்து அகன்றதாக காணப்படுகின்றது. புத்தக பைகளின் பட்டிகைகள் அகலமாக காணப்படுகின்றன. பெக்கோ பொறி வண்டி போன்ற பார வாகனங்களில் அகலமான டயர்கள் பயன்படுத்தப்படுகின்றது. அணைக்கட்டுகளின் அடிப்பகுதி அகலமாக இடப்பட்டிருக்கின்றது. அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்கள், அவற்றுக்கான படங்களை நாம் நோக்குகின்றோம். இந்த வண்டியில் டயர்களின் அகலத்தை நாம் நோக்கக்கூடியதாக உள்ளது. பரப்பளவு மிகவும் கூடியதாக காணப்படுகின்றது. இதனால் நிலத்தினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. இந்த படத்திலும் ஆணிகள் பொருத்தப்பட்ட படுக்கையில் ஒருவர் படுத்திருக்க அவர் மீது சுத்தியலால் பலகை மீது அடிக்கப்படுகின்றது. எனினும் இங்கு ஆணிகள் பல நூற்று கணக்கில் காணப்படுகின்றன. எனவே இங்கு அவர் சுத்தியலால் அடிக்கும்போது வழங்கும் விசை ஒவ்வொரு ஆணிக்கும் பகிரப்படுகின்றது. பல்வேறு பிரதேசங்களுக்கும் விசை பிரிக்கப்படுவதால் அவர் மீது வழங்கப்படும் விசையின் அளவு குறைவாக இருப்பதால் ஆணி அவரில் ஏறாது தடுக்கப்படுகின்றது. புகையிரத தண்டவாளங்கள் சிலிப்பர் கட்டைகளின் மீது பொருத்தப்பட்டுள்ளதை காண்கிறீர்கள். அன்றாட வாழ்வில் அமுக்கத்தை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்களின் தொடர்ச்சியாக நாம் தம்பின் என அழைக்கப்படும் வரைதல் ஊசி, அதன் மேற்பகுதி அகலமாக இருக்கின்றது. எனவே அதனை நாம் அழுத்தி செலுத்தும் போது நமக்கு கைக்கு வலி உணராது தடுக்கப்படுகின்றது. அதே போன்று மிதிவடி அகற்றும் இராணுவ வீரர் ஒருவர் அணியும் சப்பாத்தின் படத்தினை காண்கிறீர்கள், எவ்வளவு அகலமாக உள்ளது என்பதை. அதே போன்று அணைக்கட்டின் அடிப்பரப்பும் அகலமாக இடப்பட்டிருக்கின்றது, கூடுதலான அமுக்கத்தினை தாங்குவதற்காக.
அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை கூட்டி பயன்பெறும் சந்தர்ப்பங்கள் சிலவற்றை நோக்குவோம். கோடரி, கத்தி, அலவாங்கு, உளி போன்றவற்றின் அலகுகள் கூராக்கப்படுகின்றன. எனவே இங்கு அமுக்கம் அதிகரிக்கப்படுகின்றது, வெட்டுதல் சுலபமாக்கப்படுகின்றது. ஊசி முனை கூராக்கப்படுகின்றது. நூல் அல்லது கம்பியை உபயோகித்து சவர்க்காரத்தை இலகுவாக வெட்டக்கூடியதாக இருக்கின்றது. திரவ அமுக்கம். திரவ அமுக்கம் என்ற எண்ணக்கருவினை விளங்கிக் கொள்வோம். கொள்கலம் ஒன்றில் காணப்படும் திரவத்தின் நிறை காரணமாக பாத்திரத்தின் சுவர்கள் மீது விசை ஏற்படுத்தப்படுகின்றது. இது திரவ அமுக்கம் எனப்படுகின்றது. எவ்வாறு திரவம் பாத்திரத்தின் சுவர்கள் மீது விசையை ஏற்படுத்துகின்றது என்பதனை படத்தில் காண்கிறீர்கள். திரவ அமுக்கம் தொடர்பான பரிசோதனைகள். பரிசோதனை ஒன்று. திரவ அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படுகின்றது என்பதை காட்டல். தேவையானவை பொலித்தீன் பை அல்லது ஒன்று தசம் ஐந்து லிட்டர் பிளாஸ்டிக் சோடா போத்தல், நீர். செய்முறை: பொலித்தீன் பையொன்றில் நீரினை நிரப்புங்கள். அதன் வாயை இறுகக் கட்டுங்கள். அதன் மேற்பரப்பில் ஆங்காங்கே சிறு துளைகளை இடுங்கள். படத்தில் காண்கிறீர்கள். அவதானம், துளைகளுக்கூடாக நீர் வெளியேறியது. முடிவு: திரவங்களினால் அமுக்கம் ஏற்படுத்தப்படுகின்றது. திரவ அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படுகின்றது. பரிசோதனை இரண்டு. ஒரே கிடைமட்டத்தில் அமுக்கம் சமனானது என்பதை காட்டல். தேவையானவை ஒன்று தசம் ஐந்து லிட்டர் பிளாஸ்டிக் சோடா போத்தல், நீர். செய்முறை: போத்தலின் சுவரை சுற்றி சம உயரத்தில் ஒரே விட்டமுடைய துளைகளை இடுங்கள். போத்தலை நீரினால் நிரப்புங்கள். அவதானம், படத்தில் காட்டியவாறு துளைகளிலிருந்து நீர் பாயும் தூரங்கள் சமனாகவும் ஒரே கதியிலும் இருந்தன. முடிவு: திரவத்தின் ஒரே கிடைமட்ட புள்ளிகளில் தொழிற்படும் அமுக்கம் சமனாகும்.
பரிசோதனை மூன்று. திரவ நிரலின் உயரம் அமுக்கத்தில் செல்வாக்கு செலுத்தும் விதத்தினை காணல். தேவையானவை ஒன்று தசம் ஐந்து லிட்டர் பிளாஸ்டிக் சோடா போத்தல், நீர். செய்முறை: போத்தலின் சுவரில் மேலிருந்து கீழாக சம இடைவெளிகளில் ஒரே விட்டமுடைய துளைகளை இடுங்கள். தரை மட்டத்திலிருந்து ஓரளவு உயரத்தில் போத்தலை வையுங்கள். போத்தலை நீரினால் நிரப்புங்கள். படத்தில் காட்டியது போன்று மேலே உள்ள துளைகளிலிருந்து நீர் வெளியேறும் கதியினை விட கீழே உள்ள துளைகளிலிருந்து கூடிய கதியில் நீர் வெளியேறுவதனை காணலாம். அதாவது கீழே உள்ள துளைகளிலிருந்து சம நேரத்தில் கூடியளவு தூரத்திற்கு நீர் பாய்கின்றது. எனவே நாம் அதன் கதி அதிகம் என்கிறோம். முடிவு: ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கின்றது. அதேபோன்று திரவத்தில் ஆழம் குறையும் போது அமுக்கம் குறைகின்றது. மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் திரவ அமுக்கத்தில் ஆழம் அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்கின்றது என்பதற்கான பரிசோதனையை நோக்கவிருக்கின்றோம். அதற்கு தேவையானவை பிளாஸ்டிக் போத்தல் ஒன்று மற்றும் துளையிடும் கருவி ஒன்று, நீர். போத்தலினை நாம் மேலிருந்து கீழாக சம இடைவெளிகளில் துளைகளினை இடுவோம். இட்ட பின்பு ஒரு கிடையான மேசை ஒன்றில் போத்தலை வைத்து அதனுள் நீரை செலுத்துகின்றோம். எனவே அந்த துளைகளிலிருந்து நீர் வெளியேறுவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதனை நாம் பார்க்கும்போது மேலே உள்ள துளைகளிலிருந்து நீர் பாயும் தூரம் குறைவாகவும் கீழ்மட்டத்தில் உள்ள துளைகளிலிருந்து நீர் பாயும் தூரம் அதிகமாகவும் காணப்படுகின்றது. எனவே கீழே உள்ள துளைகளிலிருந்து நீரின் கதி கூடுதலாக உள்ளது. மேலே உள்ள துளைகளிலிருந்து வெளியேறும் நீரின் கதி குறைவாக உள்ளது. எனவே இந்த பரிசோதனையிலிருந்து நாம் விளங்கிக் கொள்வது, ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கின்றது என்பதற்கான எளிய பரிசோதனை ஆகும். இப்பரிசோதனையில் கவனிக்க வேண்டிய விடயம், துளைகள் யாவும் சம விட்டங்கொண்டனவாக இருக்க வேண்டும். அதோடு சம தூரத்தில் துளைகள் இடப்பட்டிருக்க வேண்டும்.
ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கும் என்று காட்டுவதற்கான ஒரு பரிசோதனையை நாம் முதலில் பார்த்துள்ளோம். அது ஒரு எளிய பரிசோதனை ஆகும். ஆழம் அதிகரிக்கும் போது திரவத்தில் அமுக்கம் அதிகரிக்கின்றது என்பதை காட்டும் மற்றுமொரு பரிசோதனையை தற்பொழுது அவதானிக்க இருக்கின்றோம். இந்த அமுக்கத்தினை அறிய பயன்படும் கருவியை நாம் மனோமானி என்று அழைக்கின்றோம். அதனை தயாரிக்கும் முறையையும் அதனை வைத்து எவ்வாறு அமுக்கத்தை அளவிடுகின்றோம் என்பதையும் இனிவரும் வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். அதற்கு முள்ளிப்புனல், ரப்பர் சவ்வு போன்றவை பயன்படுகின்றது. முள்ளிப்புனலின் வாயினால் ரப்பர் சவ்வு மூடி கட்டப்படுகின்றது. அது ஒரு ரப்பர் குழாயின் உதவியால் ஜூ குழாயுடன் பொருத்தப்படுகின்றது. ஜூ குழாயில் அளவிடப்பட்டுள்ளது. திரவம் இடப்பட்டுள்ளது. இரண்டு திரவ மட்டங்களும் சமனாக இருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தற்பொழுது ஒரு முகவையில் நீர் எடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு குறித்த மட்டத்தில் முள்ளிப்புனல் வைக்கப்பட்டு அளவு உயர வித்தியாசம், இரண்டு திரவங்களுக்கிடையிலான உயர வித்தியாசம் அளவிடப்படுகின்றது. அது ஒன்று தசம் ரெண்டு சென்டிமீட்டராக காணப்படுகின்றது. மீண்டும் அதன் அடியில் முள்ளிப்புனல் வைக்கப்பட்டு திரவ மட்ட வித்தியாசம் அளவிடப்படுகின்றது. இது இரண்டு சென்டிமீட்டராக காணப்படுகின்றது. எனவே ஆழம் கூடும்போது திரவ மட்ட வித்தியாசம் அதிகரிக்கின்றது. இந்த வித்தியாசம் அமுக்கத்தை தரும். ஆகவே இப்பரிசோதனையிலிருந்து ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கின்றது என்பதனை காட்டக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இந்த பரிசோ இந்த அமைப்பை பயன்படுத்தி ஒரே மட்டத்தில் அமுக்கம் சமன் என்பதையும் காட்ட முடியும். ஒரே மட்டத்தில் முள்ளிப்புனலின் ரப்பர் சவ்வை வைத்து இரு வேறு இடங்களில் வைக்கும்போது திரவ மட்ட வித்தியாசம் மாறாமல் இருப்பதை காணலாம். எனவே ஒரே மட்டத்தில் அமுக்கம் சமன் என்பதையும் இப்பரிசோதனையில் காட்டக்கூடியதாக இருக்கும். பரிசோதனை நான்கு. திரவ அமுக்கம் திரவ நிரலின் வடிவத்தின் மீது மாறும் விதத்தை காணல். தேவையானவை வெவ்வேறு வடிவங்களை கொண்ட ஐந்து குழாய்கள், இரு அந்தங்களும் அடைத்த துளைகளுள்ள பிவிசி குழாய். செய்முறை: படத்தில் காட்டியது போன்று பிவிசி குழாயில் வெவ்வேறு வடிவமுடைய குழாய்களை பொருத்துங்கள். இக்குழாய் தொகுதியில் நீரை நிரப்பி அசைக்காமல் வையுங்கள். திரவ நிரல்களின் நிலைக்குத்து உயரங்களை அளந்து குறித்து கொள்ளுங்கள். அவதானம்: திரவ நிரலின் உயரத்தை நாம் நோக்குவோமாயின் எல்லா குழாய்களிலும் ஒரே மட்டத்திலேயே காணப்படுகின்றது. முடிவு: திரவ அமுக்கம் திரவ நிரலின் வடிவத்தில் தங்கியிருப்பதில்லை, திரவ நிரலின் உயரத்திலேயே தங்கி உள்ளது. திரவ அமுக்கத்தின் இயல்புகள். திரவத்தில் ஒரு குறித்த இடத்திலுள்ள அமுக்கம் அதற்கு மேலே உள்ள திரவ நிரலின் உயரத்தில் தங்கியுள்ளது. திரவ நிரலின் உயரம் அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கும். அதேபோன்று திரவ நிரலின் உயரம் குறையும் போது அமுக்கம் குறையும். திரவத்தின் ஒரே கிடைமட்டத்தில் அமுக்கம் சமமாகும். திரவத்தில் ஒரு குறித்த இடத்தில் எந்த திசையிலும் அமுக்கம் ஒரே பெறுமானத்தை கொண்டிருக்கும். திரவ அமுக்கம் திரவ நிரலின் வடிவத்தில் தங்கியிராத அதேவேளை திரவ நிரலின் நிலைக்குத்து உயரத்தில் மாத்திரம் தங்கியுள்ளது. திரவ அமுக்கம் தொடர்பான சில கணிப்புகள். திரவ நிரலின் உயரம் எச்சும் திரவத்தின் அடர்த்தி ரோவும் எனில் இந்நிறை ஓரலகு பரப்பின் மீது தொழிற்படுவதால் திரவத்தின் அடியில் அமுக்கம் H ரோ ஜி ஆகும். அதாவது திரவ நிரலின் நிறை காரணமாகவே அடியில் அமுக்கம் ஏற்படுத்தப்படுகின்றது. எனவே நாம் திரவத்தின் திணிவை காண்போமாயின் திணிவு சமன் கன அளவு தர அடர்த்தி. எனவே நாம் கன அளவை இங்கு காண வேண்டும். கன அளவு சமன் குறுக்குவட்டு பரப்பு தர உயரம். ஆகவே திரவத்தின் திணிவு குறுக்குவட்டு பரப்பு தர உயரம் தர அடர்த்தி. இங்கு குறுக்குவட்டு பரப்பு ஏ என்ற எழுத்தினால் தரப்பட்டுள்ளது. ஏ தர உயரம் H தர அடர்த்தி ரோ. ஆகவே திரவத்தின் திணிவு ஏ எச் ரோ. எனவே திரவத்தின் நிறை நாம் புவியீர்ப்பு ஆர்முடுகலினால் பெருக்குகின்றோம். A H rho G. அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. ஆகவே இங்கு நிறை விசையாக தொழிற்படுகின்றது. ஏ எச் ரோ ஜி கீழ் அதன் பரப்பு ஏ. எனவே ஏயும் ஏயும் இல்லாமல் போக திரவ அமுக்கம் எச் ரோ ஜி என வருகின்றது. திரவ அமுக்கத்தை காண்பதற்கான சூத்திரமாக எச் ரோ ஜி என்பது அமைகின்றது.
இதன் அலகாக H உயரமானது மீட்டரினாலும் அடர்த்தியானது கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீயினாலும் ஆர்முடுகலானது மீட்டர் செகண்ட் மைனஸ் டூவினாலும் குறிக்கப்படுகின்றது. எனவே இதனை kilogram metre second minus two தர மீட்டர் மைனஸ் டூ என குறிக்கலாம். எனவே இது நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ என்ற அலகினை தருகின்றது. இதுவே அமுக்கத்தின் அலகு ஆகும். இங்கு kilogram metre second minus two ஆனது நியூட்டனால் குறிக்கப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் பொருள் மீது ஒரு மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ ஆர்முடுகலை ஏற்படுத்தவல்ல விசையே நியூட்டன் ஆகும். இது பாஸ்காலினாலும் குறிக்கப்படுகின்றது. ஒரு நியூட்டன் மீட்டர் மைனஸ் டூ சமன் ஒரு பாஸ்கால். எனவே நாம் திரவ அமுக்கத்தை காண்பதற்கான ஒரு சூத்திரத்தினை பெற்றுள்ளோம். இது தொடர்பான கணிப்புகள் வரும்போது இந்த சூத்திரத்தை நாம் நேரடியாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். திரவ அமுக்கம் தொடர்பான கணிப்புகள் சிலவற்றினை நோக்குவோம். குளத்தின் ஓரிடத்தில் ஆழம் இரண்டு மீட்டர் ஆகும். திரவத்தின் அடர்த்தி ஆயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ எனில் குளத்தின் அடியிலுள்ள புள்ளி மீது நீரினால் பிரயோகிக்கப்படும் அமுக்கத்தினை காண்க. இங்கு புவியீர்ப்பு ஆர்முடுகல் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என தரப்பட்டுள்ளது. எனவே நாம் திரவ அமுக்கம் காண்பதற்கான சூத்திரம் நமக்கு தெரியும். H rho G, உயரம் இரண்டு, தர ரோ ஆயிரம், தர ஜி பத்து. எனவே இருபதினாயிரம் பாஸ்கால் என விடை வருகின்றது. ஆகவே குளத்தின் அடியில் பிரயோகிக்கப்படும் அமுக்கம் இருபதினாயிரம் பாஸ்காலாக அமைகின்றது. இரண்டாவது கணிப்பு, எழுபத்தாறு சென்டிமீட்டர் உயரமுடைய ரசநிரலினால் அதன் அடியில் ஏற்படுத்தப்படும் அமுக்கத்தினை காண்க. இரசத்தின் அடர்த்தி பதிமூவாயிரத்து அறுநூறு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ. அதே போன்று புவியீர்ப்பு ஆர்முடுகல் பத்து மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ என தரப்பட்டுள்ளது. திரவ அமுக்கம் காண்பதற்கான சூத்திரம் H rho G. எனவே இங்கு ரசநிரலின் உயரம் எழுபத்தாறு சென்டிமீட்டர் என தரப்பட்டுள்ளது. அதனை நாம் நியம அலகுக்கு மாற்ற வேண்டும். எழுபத்தாறின் கீழ் நூறு தர ரோ பதிமூவாயிரத்து அறுநூறு தர ஜி பத்து, நூற்றி மூவாயிரத்து முன்னூற்றி அறுபது பாஸ்கால் என விடை வருகின்றது.